அந்த ஷூட்டிங் ஹவுஸ் மயிலாப்பூரில் இருக்கிறது. சில தினங்களுக்கு முன் அங்கு திடீர் கூச்சல். ஒரு வாலிபரை கையும் களவுமாக பிடித்த படப்பிடிப்பு தொழிலாளர்கள் அவரை பலமாக அடித்ததுடன் செல்போனையும் பிடுங்கி போட்டு உடைத்தார்கள். அப்புறம் வாலிபரை எச்சரிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். அப்படி என்னதான் பிரச்சனை அங்கு? ஒரு மாதத்தில் பல நாட்கள் தமிழில் பல்வேறு சேனல்களில் வரும் முன்னணி சீரியல்களின் படப்பிடிப்பும் எப்போதாவது சினிமா படப்பிடிப்புகளும் நடைபெறும் ஷூட்டிங் ஹவுஸ் அது. திருவள்ளுவர் சிலைக்கு சற்று தள்ளி அமர்ந்திருக்கும் அந்த ஷூட்டிங் ஹவுஸில் தான் வள்ளுவரின் குறளுக்கு சற்றும் ஒப்பாத அந்த காரியம் நடந்திருக்கிறது. மூன்றெழுத்து சேனல் ஒன்றில் சீரியல் ஹீரோயின் ஹாயாக உடைமாற்றி வர கிளம்பியிருக்கிறார். அறைக்குள் நுழைந்த அவர் கதவை தாளிட்டவர் மெல்ல ஆடைகளை களைத்து அடுத்த ஆடைக்கு தாவுகிற நேரத்தில்தான் அந்த உள்ளுணர்வு கவனம் என்றது. ஆடை மாற்றுவதை விட்டுவிட்டு உன்னிப்பாக கவனித்தவருக்கு பேரதிர்ச்சி. மறைவான இடத்தில் நின்று கொண்டு ஒரு வாலிபர் இவரை படம் பிடித்து கொண்டிருந்திருக்கிறார். அவ்வளவுதான், இவர் பேய் கூச்சலிட அந்த யூனிட்டே திரண்டு வந்து அந்த வாலிபருக்கு தர்ம அடி கொடுத்தது. அவனை போலீசில் பிடித்து கொடுக்க வேண்டுமென முதலில் முடிவெடுத்தவர்கள் தேவையில்லாமல் அந்த நடிகையின் பெயர் மீடியாவில் அடிபட வேண்டாமே என்பதால் அந்த எண்ணத்தை கைவிட்டார்களாம். இது ஒரு புறம் இருக்க, இதே ஷூட்டிங் ஹவுஸில் தான் ராதிகா குஷ்பு நடித்த பல சீரியல்களின் படப்பிடிப்பும் இதற்கு முன் பல முறை நடந்திருக்கிறது. இந்த ஷூட்டிங் ஹவுஸ் பணியாளர்களின் உதவி இல்லாமல் ஒருவன் தைரியமாக அவ்வளவு தூரம் உள்ளே வந்து படம் எடுத்திருக்கவே முடியாது. மேற்படி நடிகைகள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டினால் மீண்டும் அந்த வாலிபன் சிக்குவான். பல உண்மைகள் வெளியே வரும் என்கிறார்கள் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.